வணக்கம் நண்பர்களே, நான் பூபதி சுந்தர் கோட் ஃபார்ம்லேருந்து. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம பண்ணையோட ஓவரால் வியூங்க. நம்ம பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னா, வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்கா பள்ளிக்கொண்டா டோல்கேட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. அதாவது சென்னை டு பெங்களூர் ஹைவேலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்கு. வேலூர்லேருந்து 17 கிலோமீட்டர். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற குட்டிங்க வந்து தலச்சேரி, போயர் கிராஸ், அப்புறம் சோஜித், அந்த மாதிரி குட்டிகள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. போட்டு ஒரு 3 வாரம் ஆகுது. இந்த குட்டிங்க எல்லாமே தரமாக இருக்குது. இந்த வாட்டி போட்டுருக்கிற குட்டிங்க மொத்தமே நம்ம கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக நம்ம இந்த பண்ணையை ரன் பண்ணிகிட்ருக்கோம். 2018லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம நிறைய ஆடு வச்சு வளர்த்துருந்தோம். இப்போ வந்து கம்மி பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து மெயினாக பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒஸ்மானாபாதி பண்ணிகிட்ருக்கோங்க. ஒஸ்மானாபாதி நம்ம கஸ்டமருக்கு எடுத்து கொடுத்துட்ருக்கோம். வெளியிலேருந்து நம்ம பண்ணையிலேருந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம ஆர்டர் இந்த வாட்டி வரப்போகுது. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஒரு மெயின் ஆர்டர் வந்திருக்கு. அதனால் அந்த ஆர்டருக்கு ஆர்டர் கொடுக்கறதுக்கான ஆடுகளை இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறோம். ஒரு நம்ம வெண்டர்ஸ் வந்து அமைச்சிருக்காங்க நம்மளோட வீடியோஸை. ஸோ இந்த ஆடுங்க எடுக்கலாமா வேணாமான்ட்டு யோசிச்சுட்ருக்கோம். ஏன்னா கொஞ்சம் டல்லாக இருக்குது ஆடுங்க, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒஸ்மானாபாதியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மடி நீளமாக இருக்குது, பால் தன்மை அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் இதை பார்த்துட்ருக்கிறது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஒஸ்மானாபாதிங்க. 2 பல்லு 4 பல்லு எடுக்க போகிறோம். இப்போது நம்ம வெண்டர் அமைச்சிருக்காரு, இந்த ஆடுங்கள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு சில ஆடுங்கள் நல்லா இருக்குது, சிலது வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குது. நம்ம வந்து கொண்டு வர்றது முழுக்க முழுக்க ப்ரீடிங்காக தான் கொண்டு வரோங்க, கறிக்கெல்லாம் கொண்டு வரல. கிட்டத்தட்ட ஒரு 4-5 இடத்துல நிறுத்தி அதுக்கான வாட்ரு வச்சு தீனி வச்சு ரெஸ்ட்டு கொடுத்து தான் கொண்டு வரோம். அப்போ கொண்டு வர சொல்ல நம்மளுக்கு கொஞ்சம் எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் வருதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு 15 நாள் நம்மக்கிட்ட இருந்து தான் கொடுக்குறோம். மற்றவங்களுக்கு 15 நாள் வச்சுருந்து வேக்சின் போட்டு கொடுக்குறோம். செனையாடு 4 மாதம் செனை, 3 மாதம் செனை தான் கொடுக்க முடியும். ஃபுல் செனையாக கொடுக்க முடியல, கொண்டு வர முடியல. அதுக்கப்புறம் கெடா குட்டிங்களும் விற்பனைக்கு கொடுக்குறோம். கெடா குட்டிங்க 15 கிலோவுக்கு மேலே இருந்தால் தாங்க கொடுக்க முடியுது. அதுக்குள்ளே இருந்துச்சுன்னா கொஞ்சம் மார்ட்டாலிட்டி அதிகமாகிடுது, அதனால் கொடுக்க முடியல. ஸோ 15 கிலோவுக்கு 15 கிலோவுக்கு மேலே யார் யாருக்கு தேவையோ நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நல்லா டிஸ்கவுண்ட் கொடுத்து நல்லா ரேட் நல்லா டிஸ்கவுண்ட் கொடுத்து கொடுக்கலாம். இப்போ பார்த்துருக்கிற வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகாராஷ்டிராவில் சீரடி பக்கத்துலேருந்து கொண்டு வரோங்க. இதை சீரடிக்கு தாண்டி கொண்டு வரோம். ஸோ இது பார்த்திங்கன்னா தலச்சேரி ஒரு மொத்தமே வந்து பார்த்தோன்னா 2 பல்லுன்னு சொல்கிறாங்க. பட் நம்மளுக்கு கரெக்டாக தெரியல, நேரில் போனால் தான் தெரியும். வர வர வெள்ளிக்கிழமை இந்த ஆடுங்க வந்து வரப்போகுதுங்க. 2 பல்லு 4 பல்லு அந்த ரகம் மட்டும் தான் எடுக்க போகிறோம். இப்போ 2 பல்லு 4 பல்லு செனையாக ஃபுல் செனையாக எடுக்க போகிறோம். கெடா வந்து ஒரு 45 கிலோவுக்கு மேலே தான் எடுக்க போகிறோம். 40 கிலோ 2 பல் கடா ஒரு 8 கடா வருது. யாருக்கெல்லாம் தேவையோ நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் தேவையாக இருந்தால் கொண்டு வந்து கொடுக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ பார்க்குற ஆடுங்க வந்து பார்த்திங்கன்னா 2 பல் ஆடுங்க. நம்ம பல்லு வந்து வீடியோ கால் பண்ணி நம்மளுக்கு காமிச்சிட்டாங்க. 2 பல் ஆடு தான் இதுங்க. ஸோ எல்லாமே கொஞ்சம் செனையாக இருக்குது, ஷைனிங்காக இருக்குது பாருங்கள், என்ன ஷைனிங். இந்த மாதிரி ஆடுங்க தான் வந்து நம்ம கொடுக்க போகிறோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஒஸ்மானாபாதியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டி போட்டு அந்த குட்டி அழகாக பராமரிக்குதுங்க. அதுதான் அதனுடைய ஸ்பெஷாலிட்டியே. நம்ம நாட்டினா வந்து ஒன்று பால் கொடுக்காது, நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரியான வாய்ப்புகளே இல்லை. 1% தான் சொல்லலாம் அந்த மாதிரி வாய்ப்புகள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மடி நல்லா நல்லா நீளமான மடியை தான் கொண்டு வரோங்க. நல்லா நீளமாக மடி இருக்கும். அந்த மாதிரி ஆடுங்களை தான் கொண்டு வரோம். நல்லா பால் வந்து அந்த குட்டிக்கு 2 குட்டிக்கு தேவையான பால்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா 2 குட்டி கன்ஃபார்மாக போடுங்க. அந்த தரமான நான் கிடாவும் கொடுக்குறோம். அதாவது பல்லு போடாமையே கிட்டத்தட்ட ஒரு 30ல 35 கிலோ கொடுக்குறேங்க. 2 பல் போட்ட ஆடு 45லேருந்து 40லேருந்து 45 கிலோ கொடுக்குறேங்க.
45 கிலோ இருக்குதுங்க.
ஒஸ்மானாபாதி ரகன்றது வந்து பூர்வீகம் வந்து ஒஸ்மானாபாதி மகாராஷ்டிராவில் ஒரு ஒஸ்மானாபாதினு ஒரு டிஸ்ட்ரிக் இருக்குங்க. அதுதான் பூர்வீகம். அது அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கருப்பின ஆடுகள் தான் வச்சு வளர்க்குறாங்க. கர்நாடகா பார்ட்ரு, கர்நாடகா மகாராஷ்டிரா பார்டரில் வந்து இந்த வகையான ஆடுகளை நிறைய வளர்க்குறாங்க. அவங்களாம் வந்து ஃபார்மெல்லாம் வச்சு வளர்க்கலைங்க, யாருமே வேக்சின் எல்லாம் போடல. அதனால தான் அங்கே வேக்சின் போடாத ஆடுகள் தான் கிடைக்குது. கொஞ்சம் ரிஸ்க்கும் அதிகமாக இருக்குது. கொண்டு வர டைமில் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக வருது. அதெல்லாம் சால்வ் பண்ணி கஸ்டமர்கிட்ட சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். ஸோ அதனுடைய வழிமுறைகளும் நம்ம டே டு டே வந்து கற்றுட்ருக்கோம். எப்படி கொண்டு வந்து வேக்சின் போடாமல் பிபிஆர் எஃபெக்ட் ஆகாமல் ஆடுங்களை சேர்க்கறதுன விஷயங்கள் கொண்டுட்ருக்கோம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஆர்டர் பண்ணவர் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு போய் அவர்கிட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் இருந்துச்சு. இப்போ வந்து நல்ல தரமான ஆடு மறுபடியும் எனக்கு ஆர்டர் பண்ணி
மறுபடியும் அந்த கஸ்டமருக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. அதனால் மறுபடியும் ஆர்டர் பண்ணியிருக்காருங்க. உங்களுடைய பேராதரவிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேங்க. யாருக்கு என்ன தகவல் தேவைமோ என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம எப்போவுமே உங்களுக்கு தகவல் கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். நன்றி.